ஜூலை மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். திருப்பாடல் நூறு ஒன்று முதல் ஐந்து முடி உளரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, எங்கள் அன்பு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. கடந்த ஜூன் மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தீர். எபினேசர், எங்களை உம்முடைய திருவுளத்தின்படியே நீர் நடத்தி வந்தீர். ஒரு நாளும் ஒரு காலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை தூக்கி சுமந்து வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய மகிமையான பிரசன்னத்திற்குள் எங்களை மூடி மறைத்து வைத்தீர். தீமைகள் எங்களுக்கு நேர்ந்தாலும் அப்பா, வாதைகள் எங்கள் கூடாரத்தை நெருங்கினாலும் இதோ நீர் எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் விட்டு கொடுக்கவில்லை. சுகத்தை கொடுத்தீர், பலத்தை கொடுத்தீர், ஆற்றலை கொடுத்தீர், வல்லமை கொடுத்தீர். போராட இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களை போராடி வெற்றி பெற பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பினீர். அப்பா, இந்த நாளிலும் கூட நன்றி நிறைந்த இருதயத்தோடு கடந்த மாதம் முழுவதும் பெற்றுக்கொண்ட நன்மைத்தனங்களுக்காக நன்றி சொல்லி இந்த மாதத்திலும் கூட நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை எங்களுடைய கண்கள் காணும்படி நீர் பாராட்ட போகிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீர் எங்களை நடத்துகிற விதம் அப்பா ஆச்சரியத்திற்குரியது, வியப்புக்குரியது. அப்பா, நீர் நீர் அனுபவிக்கின்ற நாங்கள் அனுபவிக்கின்ற ஆசீர்வாதங்கள் விண்ணகத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் கடல் மணற்பரப்பில் இருக்கிற மணற்துகள்களை காட்டிலும் அவை மேலானவையா எண்ணப்படத்தக்காதவையா இருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாகவே என் ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் அப்பா நன்றி நிறைந்த இருதயத்தோடு இதோ புகழ் பாக்களோடு ஆராதனை துதி பலிகளோடு ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம். ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து ஒரு குடும்பமாய் நாங்களும் அறிக்கையிடுகிறோம்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே என்ற வார்த்தையின் பிரகாரம் நீர் செய்த கனிவான செயல்களை மறவாமல் ஒரு குடும்பமாய் துதிபாடி உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்கிறோம் ஐயா. எங்கள் குற்றங்களை மன்னிக்கிற உம்முடைய அன்பை நினைத்து, எங்கள் நோய்களை குணமாக்குகிற உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை நினைத்து, எங்கள் உயிரை படுகுழியில் நின்று மீட்கிற உம்முடைய கல்வாரி அன்பை நினைத்து அப்பா நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர், எப்பொழுதும் எங்களை கடிந்து கொள்பவர் அல்லர், என்றென்றும் சினம் கொள்பவர் அல்லர். எங்கள் பாவங்களுக்கு ஏற்ப எங்களை நடத்துகிற தெய்வம் அல்ல, எங்கள் குற்றங்களுக்கு ஏற்ப எங்களை தண்டிக்கிற தெய்வமும் அல்ல. ஆமாண்டவரே, உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவு உம்முடைய உறவு. நாங்கள் இருப்பது போலவே எங்களை நேசிக்கின்ற உறவு. எங்கள் பாவங்கள் எங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல்ல தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் இருப்பது போல எங்களை பார்க்கின்ற நேசிக்கின்ற தெய்வீக உறவு. அப்பா, இந்த உறவுக்காக, இந்த அன்புக்காக, நீர் காட்டுகின்ற இந்த பரிவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய காருண்யத்திற்காக, உம்முடைய மன்னிப்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்காக, அப்பா, ஆயனின்றி அலைந்து திரிகின்ற ஆடுகளுக்காக பரிதவிக்கும் உள்ளம் கொண்ட மகா பரிசுத்தம் உள்ள தெய்வம் நீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய கல்வாரி அன்பை நினைத்து, உம்முடைய இரக்கத்தை நினைத்து நன்றி சொல்லி துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. நாங்கள் காணப்போகிற, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக காணப்போகிற அதிசயத்தக்க பிரமிக்கத்தக்க செயல்களுக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்முடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் ஆம் என்றும் ஆமேன் எனவும் நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. வாக்கு மாறாதவர், வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவர். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன், நான் உன்னை என்றும் விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை கைவிடாமல், எங்களை விட்டு கொடுக்காமல், எங்கள் இன்பத்தில், துன்பத்தில், வேதனையில், சோதனையில், எங்களுடைய தோல்விகளில், எங்களுடைய இயலாமைகளில் நீர் எங்களோடு கூட இருக்க போவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களை தேற்றப் போவதற்காக நன்றி, ஆற்றப் போவதற்காக நன்றி, எங்களை வழிநடத்தப் போவதற்காக நன்றி. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். மக்கள் நடுவில் நீர் அடைந்த பெயரையும் புகழையும் பார்த்துவிட்டு பலரும் உம்மை பின்தொடர விரும்பினார்கள். அப்படி உம்மை பின்தொடர விரும்பிய ஒருவர் தான் இன்று நற்செய்தியில் முதலாவதாக வரும் மறைநூல் அறிஞர். ஆமாண்டவரே, மானிட மகனுக்கோ தலை சாய்க்கக்கூடிய இடமில்லை என்று நீர் சொன்னதும் இதோ உம்மை பின்தொடரும் எண்ணத்தை விட்டு விடுகிறதை பார்க்கிறோம். காரணம், இவர் சீடத்துவ வாழ்க்கை என்றால் மலர்படுக்கை என்று நினைத்திருக்கலாம். எப்போது அது முட்புடு படுக்கை என்று தெரிந்ததோ அப்பொழுதுவே அவர் உம்மை பின்தொடர்வதை விட்டுவிட்டார். இதோ நற்செய்தியில் வருகிற இரண்டாவது மனிதர், முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். அந்த மனிதருடைய தந்தை, அப்பா, இறந்த பின் அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்துவிட்டு உம்மை பின்தொடர்வேன் என்ற பொருளில் அவர் அவ்வாறு சொல்லியிருக்க வேண்டாம் வேண்டும். இறந்தோரை பற்றி கவலைப்பட வேண்டாம், இதோ நீ என்னை பின்தொடர் என்று சொல்லும் பொழுது உண்மையில் அவர் உமக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் போய்விடுகிறதை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, துன்பங்களை தாங்குதல், உமக்கு உண்மையான இடத்தை கொடுத்தல், முதன்மையான இடத்தை கொடுத்தல் தான் இதை உம்மை பின்தொடர்பவருக்கு முதன்மையாக இருக்க வேண்டிய தகுதிகள் என்பதை இன்று நற்செய்தி வாசகத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்மை அன்பு செய்கிற நாங்கள், உம்மை ஆராதிக்க விரும்புகிற நாங்கள், உம்மை பின்பற்ற விரும்புகிற நாங்கள் எங்கள் சுயத்திற்கு மடிய வேண்டும், இந்த உலகத்திற்கு மடிய வேண்டும். நாங்கள் யார் யார் மீதெல்லாம் அன்பு வைத்திருக்கிறோமோ அப்பா, யார் யாரையெல்லாம் முதலிடம் கொடுத்து எதெதற்கெல்லாம் முதலிடம் கொடுத்து கடவுளாக்கி கொண்டிருக்கிறோமோ அதை எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து உமக்கு நாங்கள் முதலிடம் கொடுத்து உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு எல்லாவற்றிற்கும் மேலாக முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு, முழு வலிமையோடு நாங்கள் உம்மை அன்பு செய்து உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். உண்மையான சீடத்துவத்திற்கு அதுதான் அடையாளம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். அன்றாட சிலுவைகளை அன்றாட சிலுவைகளை எங்களை மறந்து எங்களை துறந்து அப்பா நாங்கள் அன்றாட சிலுவைகளை உம்மோடு சேர்ந்து சுமந்து கொண்டு எங்களுடைய அர்ப்பண வாழ்க்கைக்கு, எங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அழைப்பை நாங்கள் நிறைவாய் செய்து முடிக்க, நடந்து முடிக்க, ஓடி முடிக்க உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் நாங்கள் காத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எதை கா எதற்காக நாங்கள் காத்திருக்கிறோமோ, எதை நோக்கி நாங்கள் விரும்பி வாஞ்சித்து இந்த மாதத்தில் இது நடக்க வேண்டும் என்று விரும்பி ஜெபித்து காத்திருக்கிறோமோ அந்த காரியங்கள் இந்த மாதத்தில் நடக்கும் என்று நாங்கள் விசுவசித்து பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. எதை கேட்டாலும் அதை பெற்றுவிட்டீர்கள் என்று விசுவசியுங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் இந்த மாதத்திற்குரிய ஆசீர்வாதத்தை, இதோ பரலோக ஆசீர்வாதத்தை, பூலோக ஆசீர்வாதத்தை நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே பெற்றுக்கொள்கிறோம். எபேசியர் ஒன்று மூன்று வசனத்தின் பிரகாரம் விண்ணிற்குரிய ஆசீர்வாதங்கள் உம்முடைய நாமத்தினாலே எங்களுக்கு உண்டாவதாக என்று சொல்லி அப்பா நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். உலகத்திற்குரிய போராட்டங்கள் வாழ்க்கையில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவித்தாலும் உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய ஆற்றலினாலே எங்களுக்கு வெல்ல பலனுண்டு. எங்களுக்கு வலுவூட்டுகிறவராகிய கிறிஸ்துவின் துணை கொண்டு எதையும் செய்ய எங்களுக்கு ஆற்றலுண்டு என்று சொல்லி நம்பிக்கையோடு அறிக்கையிட்டு நம்பிக்கையோடு விசுவசித்து எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மோடு தொடர தேவையான பரலோக வல்லமை எங்களுக்கு நீ தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் சோர்ந்து போயிருக்கிற, பலவீனங்களோடு இருக்கிற, குடும்ப போராட்டங்களோடு இருக்கிற, வாழ்க்கையில் தள்ளப்பட்ட நிலையில, வெறுக்கப்பட்ட நிலையில, போராட முடியாமல் விழுந்து விழுந்து எழுந்து நிற்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், இருள் நிறைந்த சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தாரால வெறுக்கப்பட்ட தள்ளப்பட்ட பிள்ளைகள், என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என்னை ஏற்றுக்கொள்ள யாரும் இல்லை, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை, என்னோடு உடன் பயணிக்க, துன்பத்தில் தோள் கொடுக்க ஒரு துணை இல்லை என்று சொல்லி சோர்ந்து விழுந்து கிடக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும், இளைஞர் இளம் பெண்களையும் குழந்தைகளையும் நீ தூக்கி நிறுத்துவீராக. தாயின் கருவில் அழிக்கப்படுகிற குழந்தைகளுக்கு அப்பா உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளில் மரித்து போயிருக்கிற ஆத்துமங்கள், அகால மரணத்தை சந்தித்திருக்கிற ஆத்துமங்கள், குடும்பத்துல நண்பரை, உறவுகளை, கணவனை, மனைவியை, பிள்ளைகளை ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தமாக இழந்திருக்கிற பிள்ளைகளை, இழப்பினை தாங்க முடியாமல் ஈடுகட்ட முடியாமல் அப்பா துக்கத்தோடு துயரத்தோடு இருக்கிற பிள்ளைகளை, வாழ்க்கையில் இப்பேற்பட்ட பாடுகளோடு போராட்டங்களோடு நான் வாழ்ந்துதான் ஆக வேண்டுமா, நான் சாவதே மேல் என்று சொல்லி சோர்ந்து போய் மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக் கொள்வார்களாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற ஆசீர்வாதத்தை இந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகள் கண்டுகொள்ளும்படி உம்முடைய மாட்சியை, உம்முடைய மகத்துவத்தை நீர் வெளிப்படுவீரா வெளிப்படுத்துவீராக. தாய் கன்னிமரியாளுடைய பிரசன்னம், தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்பு, எல்லா வானதூதர்கள், காவல் சமனசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவருடைய உடனிருப்பு இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட தொடர்ந்து வழிநடத்துவதாக. ஒரு திரு ரத்தத்தினுடைய மாதத்தை கொண்டாடுகிற அந்த மாதம் முழுவதும் உடைய திரு ரத்தத்தினால உண்டாகிற விடுதலையும் பாதுகாப்பும், திரு ரத்தத்தினால உண்டாகிற சமாதானமும் எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் குடும்பங்களிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உண்டாவதாக. எல்லா சாத்தானுடைய கட்டுகள், சமாதானத்தை குலைக்கிற, குடும்பத்துல குழப்பத்தை கொண்டு வருகிற, ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற, உம்முடைய பிரசன்னத்துல நிலைத்து நிற்க முடியாமல், உம்முடைய அன்பில் நிலைத்து நிற்க முடியாமல் பாவ உணர்வுகளையும் உலகத்திற்குரிய ஊனியல்பின் சிந்தைகளையும் கொண்டு வருகிற, இருதயத்துல வெறுப்பையும் மன்னிப்பின்மையும் வைராக்கியங்களையும் வரட்டு கௌரவங்களையும் கொண்டு வந்து உடைய பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பாழ்படுத்துகிற பொல்லாத பிசாசனுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், குடும்ப சமாதானத்தை குலைக்கிற எல்லா விதமான தீயோனின் தாக்குதல்களை உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். விடுதலை உண்டாகட்டும். உடைய சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.